Hello friends, welcome to Chef Food Tamil. நான் உங்கள் ஷெஃப் ஜான். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அசோகா அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் பல்க் குவான்டிட்டி,
ஒரு ஐநூறு பேர் சாப்பிட்ற மாதிரி
எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போது வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அசோகா அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
அசோகா அல்வா செய்கிறதுக்கு பெரிய கடாய் எடுத்துக்கிட்டேங்க. இதில் வந்து நான் மூணு லிட்ரு ஆயில், ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆயில் வந்து மைல்டாக சூடானதும் நம்ம வந்து புரோக்கன் வீட் புரோக்கன் வீட்டை மிக்சி ஜாரில் போட்டு
அரை கிலோ எடுத்திருக்கேன். லைட்டாக நான் இதை அரைச்சிக்கிட்டேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதை போட்டு நம்ம நல்லா வறுக்கணும். வறுத்த உடனே அந்த ரா ஃப்ளேவர் எல்லாம் போகும். இந்த மாதிரி நல்லா வறுத்ததும் அரை கிலோ மைதா எடுத்திருக்கிறேன். அரை கிலோ மைதாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டு அதையும் இந்த ஆயிலில் போட்டு நம்ம வந்து வறுத்துக்கலாம். இந்த எண்ணெயிலே போட்டு வறுத்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வருந்ததும் அரை கிலோ மைதாவை நம்ம வந்து கட்டி இல்லாமல் கலக்கிக்கலாங்க. மைதா இந்தளவு நல்லா கரைஞ்சதும் நான் இதில் வந்து மைதா யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் நல்லா நம்ம அதிலே வந்து வறுத்து எடுத்துக்கிட்டோம். இந்த சமயத்தில் நான் நாலு கிலோ பைத்தம்பருப்பை நான் வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பைத்தம்பருப்பு ஆட் பண்ணும்பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆட் பண்ணணும். அது நல்லா கொதிக்கும். அந்த டைமில் நம்ம ஃபயரை ஸ்லோவாக வச்சுக்கணும். ஆயிலும் சூடாக இருக்கும், ப்ளஸ் வந்து நமக்கு வந்து பருப்பும் சூடாக இருக்குது. ஸோ அதனால் கொதி வந்து ஜாஸ்தியாக வரும். அந்த டைமில் நம்ம மேலே படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை கிண்டணும். இது பெரிய கடாய்ங்கிறதுனால நம்ம பெரிய ஸ்பூன் வச்சு கிண்டுறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வீட்டில் செய்யும்பொழுது, நீங்கள் கொஞ்சமான அளவில் செய்யும்பொழுது நான் சொன்ன அளவே நீங்கள் வந்து டிவைட் பண்ணி செய்யலாம். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா ஸ்மூத்தாக கிண்டும் பொழுது நம்மளுக்கு வந்து அது ஃபைன் பேஸ்ட் மாதிரி அப்படியே ஆயில் அது அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஃபைன் பேஸ்ட் ஆகிடும். இந்த சமயத்தில் நான் ஒரு லிட்ரு ஆயில் தனியாக ஊற்றி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ தேவைப்படுறப்ப நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டே வருவேன்.
இந்த மாதிரி ஆயிலை ஊற்றி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கும்பொழுது கைவிடாமல் ஸ்மூத் ஃபைன் பேஸ்ட்டாக வந்துடும் நமக்கு. இந்த சமயத்தில் வந்து நான் எட்டு கிலோ சுகரை எடுத்து வச்சுருக்கிறேன். நாலு கிலோ பருப்புக்கு எட்டு கிலோ சுகரு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எட்டு கிலோ சுகரையும் ஒரே டைமில் ஆட் பண்ணல, நம்மளால் கிண்ட முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து நாலு நாலு கிலோவாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நாலு கிலோ போட்டுட்டு நல்லா கரைஞ்சதும் அடுத்த ஒரு நாலு கிலோவை போட்டு நம்ம கரைச்சிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இந்த அல்வாவோட டெக்ஸ்சர் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ தான் பிகினிங்கில் இருக்குது. நம்ம போக போக அல்வாவோட டெக்ஸ்சர் நம்ம கரெக்டாக வந்துடும். எண்ணெயும் நெய்யும் சேர்த்து ஊற்றி கிண்டுறப்போ நமக்கு அல்வாவோட ஃப்ளேவரும் அல்வாவோட டெக்ஸ்சரும் நமக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ பேலன்ஸ் வச்சுருக்கிற நாலு கிலோ சுகரையும் நான் போட்டு நல்லா கிண்டிக்கிறேங்க. கிண்டி எல்லாம் மெல்ட் ஆனதும் நம்ம வந்து ஃபுட் கலர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலரை ஆட் பண்ணி நல்லா நம்ம வந்து கிண்டிக்கணும். ஃபுட் கலர் வந்து ஃபுல்லாக வந்து அதில் வந்து கரைஞ்சிடணும் ஃபுட் கலரு. அந்த மாதிரி நல்லா கிண்டிட்டு இந்த அல்வா பொறுத்த அளவில் அசோகா அல்வா வந்து ஒரு இந்த இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்யும் பொழுது எண்ணெயும் நெய்யும் ஊற்றி செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் டேஸு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். அதே டேஸ்ட்டில் அதே ஒரு மணத்தில் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நமக்கு நல்லா கொதி வருது. நல்லா கொதி வர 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 நம்ம நெய்யும் எண்ணெயும் சேர்த்து ஊற்றி கிண்டணுங்க. இப்போ நம்ம நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். நெய் நான் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லிட்ரு வரைக்கும் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதில் நீங்கள் நான் மொத்தமாக இதில் வந்து நாலு லிட்ரு ஆயில் ஒன்றரை லிட்ரு நெய் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்தளவுக்கு நம்ம கலரு எல்லாம் டெக்ஸ்சர் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஆல்மோஸ்ட் அல்வா வந்து உங்களுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம கைவிடாமல் எண்ணெயை ஊற்றி நெய்யை ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அவ்வளோதாங்க. பேலன்ஸ் இருக்கிற நெய்யும் ஊற்றி நல்லா கிண்டி விட்டுடலாங்க. இதையெல்லாம் ஊற்றி நல்லா கிண்டி கைவிடாமல் கிளறி கிண்டினதும் நம்ம வந்து ஏலக்காய் பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாங்க. குறைஞ்சது வந்து நான் இதில் வந்து எழுபத்தஞ்சிலேருந்து நூறு கிராம் அளவுக்கு வந்து நான் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பவுட்ரு அரைக்கும் பொழுது நம்ம வந்து கொஞ்சம் ஏலக்காவை எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் சுகர் போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக பவுட்ரு ஆகிடும். ஏலக்காய் பவுட்ரு அல்வாவோட நல்லா மிக்ஸ் ஆகிடணும். நமக்கு ஏலக்காய் பவுட்ரு போட்டு கிண்டுனதுமே நமக்கு வந்து அல்வாவோட டேஸ்ட்டு அந்த ஃப்ளேவரு நமக்கு அந்த மணம் வர ஆரம்பிச்சிரும். நமக்கு அல்வாவுக்கு சேர்க்க வேண்டிய கேஷ்நட்டும் நான் கையால் அப்படியே அப்படியே பவுடர் பண்ணியே சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு அரை கிலோ அளவுக்கு வந்து நம்ம வந்து கேஷ்நட் சேர்த்துக்கலாம். ஒரு கால் கிலோ அளவுக்கு வந்து மெலன் சீட்ஸ் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி போட்டு நம்ம நல்லா எல்லா சைடும் போகிற மாதிரி நம்ம கிண்டி விட்டுடலாங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் சைடில் வந்து உங்களுக்கு அல்வா ஒட்டாமலே வரும். கடைசியாக நம்ம வந்து அந்த நெய்யை ஊற்றி கிண்டி அப்படியே வந்து நம்ம வச்சிடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து அருமையான அசோகா அல்வா ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.